நாகேஷ் பாடக்கூடிய ஒரு பாடல் வேணும் அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் கேட்குறாங்க. இந்த பாடலை பற்றி நாகேஷிடையும் நம்ம கேட்போமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் நாகேஷை சந்திக்கிறார். இந்த பாடலை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நாகேஷ் அவருக்கே உரிய பாணியில் விளையாட்டுத்தனமாக நகைச்சுவையாக சில கருத்துக்களை எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். இதை கேட்டுக்கிட்டு இருந்த கண்ணதாசன் அதே இடத்துல நாகேஷ் சொன்ன விஷயங்களை பாடலாக மாற்ற ஆரம்பிக்கிறார். நம்ம வேடிக்கையாக சொன்ன ஒரு விஷயத்தை அப்படியே பாடலாக மாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி அதே இடத்துல நாகேஷ் அவர்கள் ஆச்சரியப்பட்டு போறாரு. இந்த பாடலும் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இது என்ன பாடல், இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது ஆண்டு அப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அரங்கண்ணல் அவருடைய கதையை தழுவி திரைக்கதை வசனம் அமைச்சு பாலச்சந்தர் அவர்கள் ஒரு படம் ஒன்று எடுக்கிறாரு. அந்த படம் தான் அனுபவி ராஜா அனுபவி. இது வந்து ஒரு முழுநீள நகைச்சுவை படம். இதில் வந்து நாகேஷை வந்து இரட்டை வேடங்களை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் இந்த படத்தை ஆரம்பிக்கிறார். படம் அப்படின்னு சொன்னாலே முதல் வேலை அப்படிங்கிறது படத்தை படத்துக்கான பாடல்களை உருவாக்குறது. படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இசை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் அப்படின்னு முடிவாயிடுச்சு. படத்துடைய ஒட்டுமொத்த பாடல்களையும் வந்து கவிஞர் கண்ணதாசன் எழுதுறாரு அப்படின்னு சொல்லி முடிவாயிடுச்சு. இந்த பாடலுக்கான கம்போசிங்கு கவிஞர் கண்ணதாசன்ட்ட வந்து போராடி தேதி வாங்கி கவிஞர் ரொம்ப பிஸியாக இருந்த ஒரு நேரம் அவரை வந்து வரவழைக்கிறாங்க. இப்போ கம்போசிங்கை வந்து பார்த்திங்கன்னா எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் அவருடைய குழுவோடு வந்துடுறாரு. இந்த பக்கம் கவிஞர், இந்த பக்கம் பாலச்சந்தர். இப்போ இந்த படத்துக்கான பாடல்கள் எழுதணும்னா பாடலுக்கான அந்த சுச்சுவேஷனை விளக்கி சொல்லணும் இல்லையா? படத்துக்கான இயக்குனர் அப்படிங்கிற முறையில் கவிஞர் கண்ணதாசன்ட்ட இந்த பாடலுக்கான சூழ்நிலையை பாலச்சந்தர் அவர்கள் விளக்கி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கதை பிரகாரம் மொத்தம் ரெண்டு நாகேஷ் இருக்காங்க. அதில் ஒருத்தர் நகர நாகரிகத்தில் வளர்றாரு, சிட்டி லைஃப்பில். இன்னொருத்தருக்கு வந்து இந்த நகரமே தெரியாது. கிராமத்தில் வந்து தூத்துக்குடியில் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பண்பாடு, கலாச்சாரம், வாழ்க்கை முறை, வாகன நெரிசல், இடப்பற்றாக்குறை இதெல்லாம் எதுவுமே தெரியாது. இவர் வந்து இந்த ஊரை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன இந்த ஊர் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக ஒரு கிராமவாசி சென்னையை பார்த்து பாடுற மாதிரியான ஒரு பாடல். இதில் வந்து நான் நாகேஷை கூட்டிகிட்டு போய் சென்னையில் எல்லா லொக்கேஷனுக்கும் லைவாக வந்து நான் போய் வந்து எடுக்க போகிறேன், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு பாடல் வேணும் அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் சுச்சுவேஷனை விளக்கி சொல்கிறாரு. கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கும் சென்னைக்கு அவர் ஆரம்பத்தில் வந்தோடனே பல விஷயங்கள் வந்து ஆச்சரியப்படுத்திருக்கும் ஆச்சரியப்படுத்தியிருக்கும் இல்லையா? அந்த எல்லா உணர்வுகளையும் கொட்டி கலந்து ஒரு அற்புதமான பாடல் ஒன்றை உருவாக்குறாரு. இப்படி ஒரு பாடல் ஒன்று பிறக்கிறது. அந்த பாடல் தான் மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ், மெதுவா போறவங்க யாரும் இல்லை, இங்கே சரியா தமிழ் பேச ஆளும் இல்லை அப்படிங்கிற ஒரு அற்புதமான பாடல்.
மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ், மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ்.
திரையில நாகேஷ் அப்படிங்கிற கதாபாத்திரம் பாடுறதுக்காக இந்த பாடலை கவிஞர் கண்ணதாசன் எழுதினாலும் சென்னைக்கு முதல் முதல்ல அவர் வந்தபோது அவருக்கு ஏற்பட்ட மன உணர்வுகளை தான் கவிஞர் வந்து இதில் வந்து சொல்லுவார்.
மெதுவா போறவுக யாரும் இல்லை, இங்கே சரியா தமிழ் பேச ஆளும் இல்லை.
முதல்ல அவருடைய கண்ணில் என்ன பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், எதுக்கு சென்னையில் பிளாட்ஃபாரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இத்தனை மக்கள் படுத்து தூங்குறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு தான். ஏன்னா நகரம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா கிராமத்தை விட இவ்வளவு வசதிகள் இருக்கும். கிராமத்தில் அந்த அளவுக்கு பெரிய பெரிய வீடுகள் இருக்காது. மக்கள் வந்து குடிசை வீட்டில் ஓட்டு வீடுகள்லாம் வாழ்வாங்க. ஆனால் வீடு இல்லைன்னு சொல்லி ரோட்டில் படுக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் சின்ன வீடு கூட ஒன்று வந்து அவங்களால கட்ட முடியும். ஆனால் நகரத்தில் தான் வசதிகள் இருக்குது, பணம் இவ்வளோ இருக்குது, ஆடம்பரமாக மக்கள் வாழ்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கே அப்படிங்கிறது கவிஞர் கண்ணதாசனுடைய மனசில் வந்து பட்டிருக்குது. நாகேஷ் அப்படிங்கிற கதாபாத்திரம் பாடுற மாதிரி இதை வந்து சொல்லுவார். சீட்டுக்கட்டு கணக்காக இங்கே வீட்டை கட்டி இருக்காகம்பாரு.
வீட்டு கட்டு கணக்காக இங்கே வீட்டை கட்டி இருக்காக,
ஆனால் என்ன பிரயோஜனம், வீட்டை கட்டி இருந்தாலும் சிலர் ரோட்டு மேலே படுக்காகம்பாரு.
வீட்டை கட்டி இருந்தாலும் சில ரோட்டு மேலே படுக்காக.
ஒரு கிராமவாசி சென்னைக்கு வந்தார்னா அவர் உணரக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னவா இருக்கும்னா இட நெருக்கடி. என்னடா அது ஒரு கட்டடத்துக்கும் இன்னொரு கட்டடத்துக்கும் கொஞ்சம் கூட இடமே இல்லை, இடைவெளியே இல்லை, வெட்ட வெளியாக ஒரு நிலத்தை பார்க்கறது அப்படிங்கிறதே மெட்ராஸில் ஆச்சரியமாக இருக்கும் போல இருக்கே. மண் தரையே கண்ணில் பார்க்க முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் போட்டிருப்பாங்க, இல்லை கான்கிரீட் போட்டிருப்பாங்க, டைல்ஸை போட்டு மூடி வச்சுருப்பாங்க. ஏன்னா தரையவே கண்ணில் பார்க்க முடியாதா, மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு இவ்வளவு பக்கத்து பக்கத்தில் கட்டிடங்கள் அமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி மனசில் வந்து ஒரு எண்ணம் வரும். இந்த உணர்வுக்கு அற்புதமாக கவிஞர் கண்ணதாசன் வந்து வரிகளை போடுறாரு. பட்டணத்து தெருக்களிலே ஆளு நிற்க ஒரு நிழல் இல்லையே, வெட்ட வெளி நிலமில்லையே, நெல்லு கொட்ட ஒரு இடம் இல்லையேம்பாரு. அதே மாதிரி சென்னை மாதிரியான பெருநகரங்களில் இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா வாகன நெரிசல். ஒரு விவசாயி, கிராமத்து விவசாயி, தென்னாட்டுக்காரர் அப்படியே மெட்ராஸ்க்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, எதுக்குடா இவ்வளோ வாகனத்தை குறுக்கையும் நெடுக்கையுமா ஓட்டிட்டு போறீங்க, இவ்வளவு காரா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுவார். ஏன்னா வயல்வெளியில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் இவங்க நைட்டு பஸ்ஸில் ஏறி உட்காந்துருப்பார். காலையில் பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டில் வந்து ஐயாயிரம் பேர் எதுக்கு நடந்து போகிறானே தெரியாமல் நடந்து போயிட்டு இருப்பான். முன்னாடி கூட அந்த ரோடை கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி வாகனங்கள் இருக்கும், நடுவில் நடுவில் போகலாம். இப்போ அதுக்கு நடுவில் வேற வாகன நெரிசலை அதிகப்படுத்துகிற மாதிரி ஒரு மெட்ரோ ரயில் பாதை வேற வருது. இப்போ இந்த மாதிரி இவ்வளோ வாகனங்கள் ஏன் போகுது, இவ்வளோ பரபரப்பாக மக்கள் எங்கே போகிறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு ஒரு விவசாயி வராருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வரும் இல்லையா? அப்போ என்ன தோணும் அப்படின்னு கேட்டால், இவ்வளோ குறுக்கையும் நெடுக்கையுமா காரை ஓட்டுனா போதுமா, நாங்கள் அங்கே கிராமத்தில் விவசாயம் பண்ணலாம், நீங்கள் எல்லாம் இங்கே சாப்பிட முடியுமா அப்படிங்கிற ஒரு மன ஓட்டம் இயல்பாகவே ஒருத்தருக்கு வரும் இல்லையா? அதை கவிஞர் அழகாக வந்து க பாடலில் சொல்லுவார். தேராட்டம் காரினிலே ரொம்ப திமிராக போகிறவரே, எங்கள் ஏரோட்டம் நின்று போனால் உங்கள் காரோட்டம் என்ன ஆகும்னு கேட்பார். இப்படி கவிஞர் கண்ணதாசன் எழுதிட்டு வந்துகிட்டே இருக்கார் இல்லையா? இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்களை உள்ளே சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கம்போசிங்கை வந்து முடிச்சிடுறாங்க. ஆனால் கவிஞருக்கு என்ன தோணுதுன்னா, இந்த பாடலில் நடிக்கக்கூடியவர் நாகேஷ், அவரும் வேடிக்கையான பல விஷயங்களை சொல்லக்கூடியவர். அதனால் மெட்ராஸை பற்றி அவர் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத கேட்டு அதையும் பாடலாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பாடல் அப்படிங்கிறத கடந்து கவிஞர் கண்ணதாசனுக்கும் நடிகர் நாகேஷுக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு அப்படிங்கிறது இருந்தது. ஸ்டுடியோ பக்கம் எப்பப்பெல்லாம் வந்து கவிஞர் கண்ணதாசன் போகிறாரோ அங்கே நாகேஷ் இருந்தால் வந்து அவரை கூப்பிட்டு வேடிக்கையாக சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறது, வாய்ப்பு கிடைச்சா மதிய உணவு சாப்பிட்றது, இந்த மாதிரியான பழக்கங்கள்லாம் கவிஞருக்கு வந்து இருந்தது. அதையும் தாண்டி ஒரு நல்ல நட்பு. திரைப்படத்தில் நகைச்சுவை காட்சிகளில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒன்றா நடிச்சிருக்காங்க. இப்படி கவிஞர் யோசிச்சுக்கிட்டே ஒரு நாள் ஸ்டுடியோக்கு போகும்போது அங்கே நாகேஷ் இருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அவரும் வராரு, வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை நான் நடிக்கிறதுக்கு போகணும், ஷார்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாகேஷ் வந்து கிளம்ப போகிறாரு. உடனே கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சொல்லியிருக்காரு, அட இருப்பா, ஓம் படத்தில் தான் பாட்டு எழுதிக்கிட்டு இருக்கேன், மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் அப்படின்னு ஒரு பாடல், ஒரு கிராமவாசியாக இருக்கிற நீ மெட்ராஸை வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டு சொல்கிற மாதிரியான ஒரு பாடல், நீ வந்து மெட்ராஸை பார்க்கும்போது உனக்கு ஏதாவது ஆச்சரியமான விஷயங்கள்லாம் வந்திருக்கும் இல்லையா, அதை சொல்லு, அதையும் நான் வந்து பாடலில் வைக்கிறேன் அப்படிங்கிறார். இன்னும் நாகேஷ்க்கு ஆச்சரியம், இப்போ நான் சொன்னால் அதை எப்படி இவர் வந்து பாடலாக மாற்றுவார் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவர் சென்னையை பற்றி பார்த்து சில ஆச்சரியமான விஷயங்களெல்லாம் சொல்கிறார். சார், எங்கள் ஊர் கிராமம் தாராபுரத்துலேருந்து நான் வந்திருக்கேன். அங்கே பால் கறக்கணும் மாட்டில் இருந்து அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து ஒரு முறை இருக்குது. என்னென்னா மாடு அந்த பெத்த அந்த உண்மையான கண்ணுக்குட்டியை அவுத்து விடுவாங்க. அப்போ தான் மாடுக்கு வந்து பாலே சுரக்க ஆரம்பிக்கும். அது வந்து அம்மா மடியில் வந்து பாலை குடிச்சிட்டு போனதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு வந்து கறந்து அதை வந்து விற்க முடியும். ஆனால் மெட்ராஸில் உண்மையான கண்ணுக்குட்டியே இல்லை சார். கண்ணுக்குட்டி மாதிரி ஒரு பொம்மையை செஞ்சு வச்சுருக்கான், அதில் உள்ள வைக்கோலை அடைச்சி வச்சு அதை பார்த்த உடனே இந்த மாட்டுக்கு பால் சுரக்குது, அந்த பாலை வந்து எடுத்து வந்து விற்கிறாங்க. இது எப்படி நடக்குதுன்னே தெரியலை. இந்த மாட்டுக்கு உண்மையான கண்ணுக்குட்டி வேணாமா, இந்த கண்ணுக்குட்டி அதுக்கு தான் பிறந்ததா, அதுக்கு இதுக்கும் உறவு இல்லையா, இப்போ ஒரு பொம்மையில் பார்த்த அந்த கண்ணுக்குட்டியை பார்த்தே மாட்டுக்கு வந்து பால் சுரக்குமா, இதெல்லாம் மெட்ராஸில் நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் அப்படின்னு நாகேஷ் வந்து வேடிக்கையாக சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் கவிஞர் வந்து இதற்கு பதிலே சொல்லலை. உதவியாளரை கூப்பிட்டு உடனே நான்கு பாடல் வரிகளை வந்து சொல்கிறாரு. இதை பார்த்த உடனே நாகேஷ்க்கு ஆச்சரியம், நம்ம வேடிக்கையாக சொன்ன ஒரு விஷயத்த அப்படியே ஒரு திரைப்பட பாடலாக கவிஞர் கண்ணதாசன் மாத்திட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. அது என்ன வரிகள் அப்படின்னு சொன்னால், இதை நாகேஷ் சொன்ன அந்த விஷயத்த கவிஞர் வரியாக மாற்றி சொல்கிறாரு. வக்கோலால கண்ணுக்குட்டி மாடு எப்போ போட்டது, கக்கத்தில் தூக்கி வச்சும் கத்தலையே என்னது அப்படிங்கிறாரு.
கேளாலே கண்ணு குட்டி மாடு எப்ப போட்டுது, கக்கத்திலே தூக்கி வச்சா கத்தலையே என்னது.
ஊரு கெட்டு போனதுக்கு மூணு மார்க்கெட்டு அடையாளம், நாடு கெட்டு போனதுக்கு மெட்ராஸ் நாகரீகம் அடையாளம் அப்படின்னு சொல்லி மெட்ராஸினுடைய பல சூழ்நிலைகளை சொன்னதோட அந்த நாகரீகத்தையும் கொஞ்சம் தொட்டு அழகாக இந்த பாடலை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் முடிச்சிருப்பார். பொதுவாக தனக்கு சாதாரணமாக தோன்றக்கூடிய விஷயங்களையே வச்சு கவிஞர் கண்ணதாசனால ஒரு சிறப்பான பாடலை வந்து உருவாக்க முடியும். அதை போய் ஒரு நடிகர்கிட்ட நாகேஷ் கிட்ட வந்து கேட்கணும் அப்படிங்கிற ஒரு தேவையே இல்லை. ஆனால் நாகேஷ் அவர்கள் வேடிக்கையாக பேசுவார், அதையும் வந்து பாடலாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் யோசிச்சார் இல்லையா, அது ஒரு பக்கம். ரெண்டாவது, இப்படி யோசிக்கிற பல கவிஞர்களால் ஒருத்தர் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து இப்படி பாடலாகவும் கவிதையாகவும் அப்படியெல்லாம் வந்து மாற்ற முடியாது. நாகேஷ் அவர்கள் பேசும்போது வேடிக்கையாக பேசிய சில விஷயங்களை உடனடியாக கவிதையாக்கி அதை திரைப்பட பாடலுக்குள்ளே கொண்டு வந்து வச்சு அதை வணிக ரீதியாக வெற்றியடைவும் வச்சார் பார்த்தீங்களா? அதுதாங்க கவியரசர் கண்ணதாசன். அதனால தான் அவருடைய அந்த பாடல்களை விட அந்த பாடல் பிறந்த கதைகள் அப்படிங்கிறது ரொம்பவே சுவாரஸ்யமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் இந்த காணொலியில் ஒரு பாடல் பிறந்த கதையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.